Hi all, welcome to NR MRB. நம்ம போன வீடியோவில் எக்ஸோகிரைன் அண்டு எண்டோகிரைன் கிளாண்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பேசிக்காக ஓவராலாக ஷார்ட்டாக பார்த்தோம். அந்த வீடியோவோட தொடர்ச்சியாக அதில் வரக்கூடிய ஒவ்வொரு கிளாண்டை பற்றியும் ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. அதில் எண்டோகிரைன் கிளாண்ட், எக்ஸோகிரைன் கிளாண்ட் அப்படின்னா என்ன, அது என்னென்ன கிளாண்ட் இருக்கு அப்படிங்கிறத மட்டும் பார்த்தோம். இப்போ அதில் எண்டோகிரைன் கிளாண்ட்ல பிட்யூட்டரி கிளாண்டை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எண்டோகிரைன் கிளாண்ட் அப்படின்னா Ductless glands அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது வந்து ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ணி நேரடியாக வந்து பிளட்ல மிக்ஸ் ஆகி இதோட ஆக்ஷனை ப்ரொடியூஸ் பண்ணும். இதுதான் வந்து எண்டோகிரைன் கிளாண்ட். எக்ஸோகிரைன் கிளாண்ட்ல வந்து டக்ட் இருக்கும். எண்டோ அப்படின்னாக்க டக்ட் இருக்காது. இப்போ இந்த வீடியோல பிட்யூட்டரி கிளாண்டை பத்தி பார்ப்போம். ஓகே, பிட்யூட்டரி கிளாண்ட் இதை மாஸ்டர் கிளாண்ட் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? ஏன்னா இதுல நிறைய ஹார்மோன் ப்ரொடியூஸ் பண்ணுது. இதுதான் வந்துட்டு மேக்சிமம் நம்ம உடம்புல நிறைய முக்கியமான ஒர்க்கெல்லாம் பார்க்குது. ஸோ அதனால இது வந்து மாஸ்டர் கிளாண்ட். இந்த மாஸ்டர் கிளாண்டு ஹைப்போதலாமஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஸ்பீனாய்டு போனுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு முன் பக்கத்துல இது வந்து சுச்சுவேட்டட் ஆயிருக்கு பிரெயின்ல. இந்த பிட்யூட்டரி கிளாண்டு ரெண்டு லோப் இருக்கு. ஒன்னு ஆன்டீரியர் லோப்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு போஸ்டீரியர் லோப்னு சொல்லுவாங்க. இந்த ஆன்டீரியர் லோப் மட்டும் பெருசா இருக்கும், இந்த போஸ்டீரியர் லோபு சின்னதா இருக்கும். ஸோ இந்த ஆன்டீரியர் லோபு பெருசா இருக்கனால இதுல நிறைய ஹார்மோன் ப்ரொடியூஸ் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு 6 ஹார்மோன் வச்சுக்கலாம், இன்னும் நிறைய இருக்கு. இதுதான் மேஜர் நமக்கு இம்பார்ட்டன்ட். போஸ்டீரியர் லோப்ல வந்து 2 ஹார்மோன் செக்ரேட் ஆகுது. தென் இந்த ஆன்டீரியர் லோப் இருக்கு இல்லையா, இத அடினோ ஹைப்போபைசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இந்த போஸ்டீரியர் லோப் இருக்கு இல்லையா, அதை நியூரோ ஹைப்போபைசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதோட இன்னொரு நேம், இதை பார்த்துக்கோங்க. இதுல இந்த ஆன்டீரியர் பிட்யூட்டரி ஹார்மோன் அப்படிங்கிறது anterior Pituitary lobe, அதாவது ரொம்ப பெருசா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுல ஒரு 6 ஹார்மோன் செக்ரேட் ஆகுன்னு சொன்னேன்ல, அதை பத்தி பார்ப்போம். அதோட name follicle stimulating hormone. Follicle stimulating hormone, அதுதான் FSHன்னு சொல்றாங்க. அடுத்தது லூட்டினைசிங் ஹார்மோன் LH. அடுத்தது அட்ரினோ கார்டிகோட்ரோபிக் ஹார்மோன் ACTH. அடுத்தது தைராய்டு ஸ்டிமுலேட்டட் ஹார்மோன், அதாவது தைராய்டு ஹார்மோனை ஸ்டிமுலேட் பண்றது. அடுத்தது ப்ரோலாக்டின். அடுத்தது growth hormone, இதை GH அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க கீழே இருக்கிறது நிமோனிக் வேர்டு, அது பின்னால சொல்றேன்.
அடுத்தது போஸ்டீரியர் பிட்யூட்ரி ஹார்மோன், அதாவது போஸ்டீரியர் லோப்ல சின்னதா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, போஸ்டீரியர் லோபு, அதனால ரெண்டே ரெண்டு ஹார்மோன் மட்டும் அதுல செக்ரீட் ஆகுது. அது ஒன்னு ஏடிஹெச், இன்னொன்னு ஆக்சிடோசின். ஏடிஹெச்சோட இன்னொரு பேரு வாசோபிரசின் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஆக்சிடோசின். இந்த ரெண்டு ஹார்மோன் வந்து போஸ்டீரியர் லோப்ல சுரக்குது. இப்ப இந்த பிட்யூட்ரி ஹார்மோன்ல ஆன்டீரியர் லோப்ல ஒரு 8 ஹார்மோன் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, இந்த 8 ஹார்மோனும் என்னென்ன பிளே பண்ணுது, என்னென்ன ரோலை பிளே பண்ணுது அப்படிங்கிறத நம்ம இதுல பார்ப்போம். அதுல இந்த எல்ஹெச், எஃப்எஸ்ஹெச் இந்த இடத்துல இருக்கு பாருங்க, இது ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஒர்க்கை தான் பார்க்கும். ஸோ அதனால வந்துட்டு எஃப்எஸ்ஹெச் ஃபோலிகுல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அதுலயே வந்துருச்சு, அந்த பேர்லயே அது என்ன பண்ண போகுது அப்படிங்கிறது வந்துருச்சு. அப்ப ஃபோலிகுல் ஸ்டிமுலேட்டட் ஹார்மோன் FSH, அப்ப ஃபோலிகுலை ஸ்டிமுலேட் பண்ணுது. அப்ப ஃபோலிகுல் அப்படின்னாவே அது டெஸ்டிஸ்க்கும் ஓவரிஸ்க்கும் வந்துருது. ஸோ அதனால வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு ரீப்ரொடக்டிவ் ப்ராசஸ் ரிலேட்டடா இருக்கக்கூடிய பியூபர்ட்டி, அதுக்கப்புறம் செக்ஸ் ஆர்கன், இது எல்லாமே வந்து டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு இந்த ஹார்மோன் உதவுது. அது இல்லாம ஸ்டிமுலேட் எக் ஃபாலிகிள்ஸ், ஓவரியில இருக்கக்கூடிய எக்கை ஸ்டிமுலேட் பண்ணுது, ஸ்டிமுலேட் பண்ணி கருவுற வைக்குது. அடுத்து இதுல எல்ஹெச் அப்படின்னா luteinizing hormone, luteinizing hormone. So அப்ப லூட்டி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இது என்னன்னா ஒரு பருவத்துல எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, லூட்டி அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ லூட்டி அடிக்கிற வயசு அப்படிங்கிறது வந்து பருவ வயசு, ஒரு 13ல இருந்து 17 வயசுக்குள்ள, ஒரு 16 வயசுக்குள்ள அந்த ரேஞ்ச் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அந்த டைம்ல இந்த ஹார்மோன் என்னென்னலாம் பண்ணுது, secondary sexual characteristics both male and female. அதாவது இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க ஃபேஷியல் ஹேரு, அப்புறம் வாய்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுறது, நல்லா டீப்பர் வாய்ஸா சேஞ்ச் ஆகுறது, அப்புறம் மேலுக்கு வந்து அந்த மசில்லாம் நல்லா டெவலப் ஆகுறது, ஸோ ஷோல்டர் நல்லா டெவலப் ஆகுறது, ஃபீமேலுக்கு வந்து பிரெஸ்ட் டெவலப்மெண்ட்டு, ஹிப் டெவலப்மெண்ட்டு, இது மாதிரி அவங்களுக்கும் வந்துட்டு higher pitch voice change ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு டெவலப் ஆகுறதுங்கிறது வந்து இந்த ரோலை ப்ளே பண்றது லூட்டினைசிங் ஹார்மோன். ஸோ அப்போ லூட்டி அடிக்கிற வயசுல என்னென்ன சேஞ்சஸ்லாம் நடக்குமோ அது எல்லாமே இந்த லூட்டினைசிங் ஹார்மோன் பண்ணுது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வரிசையாவே பார்ப்போம், அந்த நிமோனிக் அப்போ தான் செட் ஆகும். ஸோ அடுத்தது வந்து பார்க்க போகிறது அட்ரினோ கார்டிகோட்ரோபிக் ஹார்மோன் இந்த இடத்துல இருக்கு. இது வந்து கிட்னிக்கு மேல ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி ஒரு முக்கோணமா சொன்னேன் இல்லையா, அதுதான் வந்து அட்ரினல் கிளாண்ட். அதுல இருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் அதை தான் வந்து அட்ரினோ கார்டிகோட்ரோபிக் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? இதை வந்துட்டு ACTH, அட்ரினோ கார்டிகோட்ரோபிக் ஹார்மோன். இதோட ரோல் என்ன அப்படின்னு கேட்டாக்க, இது என்ன பண்ணும் அப்படின்னா அட்ரினல் கிளாண்ட்ல வந்து கார்டிசால் அப்படிங்கிற ஹார்மோனை வந்து ரிலீஸ் பண்றதுக்கு தூண்டிவிடும் இந்த ஹார்மோன். அதாவது பிட்யூட்டரி கிளாண்ட்ல நம்ம என்ன பார்த்தோம், அங்க இருக்க ஹார்மோன் எல்லாம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ்ல அட்டாச் ஆகிருக்கக்கூடிய ஒரு சில ஹார்மோன்ஸ் எல்லாம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிளாண்டை தூண்டி விட்டு அங்க ஹார்மோனை வந்து செக்ரேட் பண்ண வச்சு ஆக்சிஜனை ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அதனாலதான் இது வந்து மாஸ்டர் அப்படின்னு சொல்றோம். வேலை மட்டும் வாங்குது அது இருக்கிற இடத்துல இருந்துகிட்டு. ஸோ அப்ப இந்த ACTH hormone வந்து எந்த இடத்துல சுரக்குதுன்னு பார்த்துட்டோம். இது என்ன பண்ணுது, அட்ரினல் கிளாண்ட்ல வந்து கார்டிசால் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுது. அந்த ஹார்மோன் கார்டிசால் எதுக்கு தேவைப்படுது அப்படின்னாக்க, நம்ம தூங்கி ஏந்திரிக்கிறோம்ல, நைட் ஆனா தூங்குறோம், மறுபடியும் தூங்கி முழிச்சிடுறோம், மறுபடியும் டே ஃபுல்லா ஓடுறோம். இந்த சைக்கிளை வந்து கரெக்டா வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒர்க்கை வந்து இந்த கார்டிசால் ஹார்மோன் பாக்குது. இதை வந்து சர்க்காடியன் ரிதம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து thyroid stimulating hormone. Thyroid stimulating hormone இதை TSHன்னு சொல்றோம். ஓகேவா? இந்த TSH, இந்த தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன், அதுல பேர்லயே வந்துடுது. தைராய்டு கிளாண்டை போய் ஸ்டிமுலேட் பண்ணி அங்க ஒரு சில ஹார்மோனை செக்ரீட் பண்ண வச்சு அந்த ஹார்மோனை உடம்புல ஒரு சில வேலைகளை செய்யும். ஸோ அப்போ தைராய்டு கிளாண்டை வந்து இது வந்து தூண்டி விட்டதுக்கு அப்புறமா அதுல என்ன செக்ரீட் ஆகுது அப்படின்னாக்க T3 T4, T3 T4. அந்த T4 அப்படிங்கிறத வந்து தைராக்சின் அப்படின்னு சொல்றோம். T3 அப்படிங்கிறத வந்து ட்ரை அயோடோ தைரோனைன் அப்படின்னு சொல்றோம். இந்த ஹார்மோனை ப்ரொடியூஸ் பண்ணி நம்ம உடம்புல மெட்டபாலிசத்தை கண்ட்ரோல் பண்ணுது. இதுல இந்த T3 T4 TSH, இந்த தைராய்டு கிளாண்டு, பாராதைராய்டு கிளாண்டு, இதெல்லாம் வந்து அந்த கிளாண்டை மட்டும் நம்ம தனியா பார்க்கும்போது பார்த்துக்கலாம். அடுத்து ப்ரோலாக்டின். இந்த ப்ரோலாக்டின் ஹார்மோன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்க, பிரெஸ்ட்ல இருக்கக்கூடிய மெமரி கிளாண்ட், அந்த மெமரி கிளாண்டை ஸ்டிமுலேட் பண்ணி அங்க மில்க் ப்ரொடியூஸ் பண்ணும். இதுதான் இதோட வேலை. இது மட்டும் இல்லாம it also play role of sexual activity also. இதுல ஏற்படக்கூடிய சென்சேஷனால செக்ஸுவல் ஆக்டிவிட்டி கூட இதுல கொஞ்சம் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த growth ஹார்மோனை GH அப்படின்னு சொல்லுவாங்க, HGH அப்படின்னு சொல்லுவாங்க. H அப்படின்னா ஹியூமன் growth hormone அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹியூமன் growth ஹார்மோனை சொமட்டோட்ரோபின் அப்படிங்கிற நேம்லையும் சொல்லுவாங்க. சொமட்டோட்ரோபின் அப்படிங்கிற நேம்லையும் சொல்லுவாங்க. அடுத்தது மெலனோசைட் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன், அதாவது MSHன்னு சொல்லுவாங்க. இந்த MSHல மெலனோசைட் அப்படிங்கிறது வந்து இதுல மெலனோசைட் அப்படியே அதுல சைட்டுன்னு வருது. சைட்னா செல்லு. ஸோ அப்ப இந்த மெலனோசைட் அப்படிங்கிறது வந்து மெலனின் பிக்மெண்டேஷனை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஓகேவா? இந்த பிக்மெண்ட் வந்து ஸ்கின்னு, ஹேரு, ஐ பிக்மெண்டேஷன் இதுலலாம் ரொம்ப முக்கியமான வேலையை பார்க்குது. அதுல நம்மளோட ஸ்கின்னுல போட்டோ ப்ரொடெக்ஷனையும் இந்த மெலனோசைட் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் மூலியமா உற்பத்தி ஆகக்கூடிய இந்த மெலனின் பார்க்குது. இந்த மெலனின் வந்து நம்ம சன்லைட்ல இருந்து வரக்கூடிய அந்த விட்டமின் D3 மட்டும் ரிசீவ் பண்ணிக்கிட்டு அது பக்கத்துல இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாம் டேமேஜ் ஆகாம இருக்கிறத இது பாத்துக்குது. இதுல கேள்விப்பட்டிருப்போம், இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இந்த மெலனின் வந்து அதிகமா இருந்தா அவங்க கருப்பா இருப்பாங்க, மெலனின் குறைஞ்சு போச்சு அப்படின்னாக்கா அவங்க வந்து கொஞ்சம் ஒயிட்டா இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம ஹேருக்கெல்லாம் வந்து ஹேர் பிளாக்கா இருக்கிறதுக்கு முக்கியமா நமக்கு தேவைப்படுறதே வந்து இந்த மெலனின் தான். இந்த மெலனின் குறைஞ்சு போச்சு அப்படின்னாக்கா ஹேர் கலர் வந்து சம்பட்டை ஆகிறது, ஒயிட் ஹேர் வர்றது, இதெல்லாம் வந்து ஏஜ்ட் ஆனாக்கா மெலனின் குறைஞ்சிரும். பட் இருந்தாலும் மெலனின் கம்மியா இருந்துச்சு அப்படின்னா இந்த பிரச்சனைலாம் இருக்கும். இந்த மெலனின்லேயே வந்து ரெண்டு டைப் இருக்கு. யூ அப்படின்னு ஒண்ணு, அடுத்தது ஃபியோ அப்படின்னு ஒண்ணு. இந்த யூ அப்படிங்கிறது வந்து ப்ரௌன் கலர்ல இருந்து பிளாக் கலரா மாறுறதுக்கு ஒர்க் பண்ணும். அடுத்தது இந்த பியோ அப்படின்னு முடியுது இல்ல, இதுல ஓன்னு முடியுது. ஸோ அதனால ஆரஞ்சுன்னு வச்சுப்போம். ஸோ இந்த ஆரஞ்சு கலர்ல இருந்து ரெட் கலர்ல மாறுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மெயினா இந்த மெலனோசைட்டோட ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் வந்து நம்ம ஸ்கின் வந்து க்ரோத் ஆகிறதுக்கும், ஹேர் வந்து வளர்றதுக்கும், ஹேர் வந்து பிளாக் ஆகிறதுக்கும், ஸ்கின் வந்து யூவி லைட்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணுது. அடுத்து இதுல வந்துட்டு ஆக்சிடோசின், அடுத்தது ஆன்டி டயூரெட்டிக், ரெண்டு ஹார்மோன் இருக்கு. இந்த ரெண்டு ஹார்மோன் பத்தி இன்னும் கொஞ்சம் இமேஜ் வச்சு நல்லாவே பார்ப்போம். ஆன்டி டயூரெட்டிக் ஹார்மோன் ADH, இதை வந்து வாசோபிரசின் அப்படின்னு சொல்லுவோம்னு சொன்னேன். ஓகே, இந்த ADH hormone அதுலயே வந்து பேர்லயே அது இருக்கு, ஆன்டி டயூரெட்டிக் ஹார்மோன். அப்ப டயூரெட்டிக் அப்படின்னாவே நிறைய யூரின் போறது, அது அப்படியே ஆன்டி டயூரெட்டிக் அப்படின்னாக்கா யூரின் போறதை குறைச்சிரும். ஸோ அப்ப யூரின் போறதை குறைக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய வாட்டரு கிட்னிக்கு வரக்கூடாது, அங்க ஃபில்டர் ஆகி யூரினரி பிளேடர்ல போய் கலெக்ட் ஆகக்கூடாது. அப்ப என்ன ஆகணும்? ஸோ அப்ப டியூபுலார் அப்சார்ப்ஷனை அதிகப்படுத்தும். ஓகேவா? டியூபுலார்ல நடக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட்டை மறுபடியும் அதுவே அப்சார்ப்ஷன் பண்ணி மறுபடியும் பாடிக்கே எடுத்துக்கும். ஸோ இந்த வேலையை அதிகப்படுத்துறனால யூரினரி பிளேடர்ல நிறைய யூரின் வந்து கலெக்ட் ஆகிறது இல்லை. ஸோ அதனால யூரின் வந்து கம்மியா போகும். இந்த வேலையை தான் இந்த வாசோபிரசின் பாக்குது, அதாவது ஆன்டி டயூரெட்டிக் ஹார்மோன். ஓகே, அடுத்து இந்த ஆக்சிடோசினை பத்தி பார்க்க போறோம். இந்த ஆக்சிடோசின் யூட்ரஸ்லையும் பிரஸ்ட்லையும் என்ன பண்ணுது? ஓகே, இந்த ஆக்சிடோசின் ஹார்மோன் என்ன பண்ணுது? ரெண்டு ஒர்க் பண்ணுது. அதுல மெயினா இந்த ஆக்சிடோசின் ஹார்மோன் வந்து எப்ப தேவையோ அப்ப மட்டும்தான் இது ப்ரொடியூஸ் ஆகும். இந்த ஆக்சிடோசின் ஹார்மோன் குழந்தை வந்து ஃபீட் பண்ணும்போது அந்த குழந்தை ஃபீட் பண்றனால ஏற்படக்கூடிய சென்சேஷன்ல அந்த இடத்துல இருக்கக்கூடிய நியூரான் அது வந்து இம்பல்சேஷன் கிரியேட் பண்ணி அந்த இம்பல்சேஷனை அங்கிருந்து நேரா பிட்யூட்ரி கிளாண்டுக்கு அனுப்புது. ஸோ அங்க பிட்யூட்ரி கிளாண்ட்ல போய் நம்ம இந்த போஸ்டீரியர் லோப்ல இருக்கக்கூடிய அந்த ப்ரோலாக்டின் ரிலீசிங் ஹார்மோன், அந்த ஹார்மோனை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விட்டுருது. ஸோ அந்த ஹார்மோன் மறுபடியும் பிரெஸ்ட்ல வந்து மெமரி கிளாண்டை ஸ்டிமுலேட் பண்ணி அங்கிருந்து நமக்கு மில்க் ப்ரொடியூஸ் பண்ணி
எஜெக்ஷன் பண்ண வைக்குது. ஸோ ஆக்சிடோசினோட ஒர்க்கு எஜெக்ஷன் மில்க்.
அடுத்து இந்த ஆக்சிடோசின் மில்க் எஜாகுலேஷன் நம்ம பார்த்துட்டோம் எஜெக்ஷனுக்கு. அடுத்தது இது இன்னொரு ஒர்க்கை என்ன மேஜர் ஒர்க்கை பார்க்குது அப்படின்னாக்க, நம்ம சைல்டு வந்து டெலிவரி ஆகும்போது அந்த யூட்ரஸை வந்து கன்ட்ராக்ஷன் பண்ணி நம்ம சைல்டு வந்து ஈஸியாக பர்த் ஆகிறதுக்காக ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதனால தான் அந்த டைம்ல ஆக்சிடோசின் இன்ஜெக்ஷன் போடுறாங்க. நம்ம டெலிவரிக்கு போய் அட்மிட் ஆயிருக்கும் போது கூட மேக்சிமம் வந்து இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு முன்னாலேயே கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, ஏதாவது வந்து ப்ரெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்லுவாங்க. இது தெரியும் லேடிஸ்க்கெலாம். ஸோ அதனால அவங்களால அப்பவும் அது முடியலை அப்படிங்கிறப்ப தான் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. இன்ஜெக்ஷனும் போட்டுறாங்க இப்போ எல்லாம். அந்த இன்ஜெக்ஷன் போட்டதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஆக்சிடோசின் இயற்கையாகவே அவங்களுக்கு அந்த அளவுக்கு போதுமான அளவுக்கு செக்ரேஷன் ஆகலை அப்படிங்கிறப்ப ஆக்சிடோசின் இன்ஜெக்ஷன் நம்ம மேனுவலாக நம்ம கொடுக்குறோம் வெளியில இருந்து. அது போய் யூட்ரஸை வந்து கன்ட்ராக்ஷன் பண்ண வைக்கிறனால கொஞ்சம் பேபி டெலிவரி ஆகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக ஹெல்ப் பண்ணுது. இந்த ஏடிஹெச்சை பத்தி இன்னொரு பாயிண்ட். ஆக்சுவலாக வந்து இந்த ஏடிஹெச் என்ன பண்ணும், யூரினோட அவுட்புட்டை இது என்ன பண்ணும், குறைக்கும். ஸோ அப்போ யூரினோட அவுட்புட் குறைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த யூரின்ல என்னென்ன கண்டென்ட்லாம் வெளியில வரும், சோடியம், பொட்டாசியம், அது இதுன்னு சொல்லி யூரியா, கிரியாட்டின், இந்த மாதிரி நிறைய சால்ட் எல்லாம் வெளியில வருமா? ஸோ அப்போ அந்த சால்ட்டும் வெளியில வராமல் போயிடும். ஸோ அப்போ வந்து உடம்புக்குள்ள வந்துட்டு இந்த சால்ட் அதிகமாகறனாலையும் யூரின் அவுட்புட்டு குறையறனாலையும் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு என்ன பண்ணும், பிபி ரைஸ் ஆகும் அப்படிங்கிற பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு பிபி அதிகமாக இருக்கவங்களுக்கு ஃப்ரூசிமைடு டேப்லெட் கொடுப்போம். ஸோ லாசிக்ஸ் அப்படிங்கிற டேப்லெட் கொடுப்போம். ஸோ அப்போ லாசிக்ஸ் என்ன பண்ணும், அதிகமாக யூரினை வெளியில போக வைக்கும். ஸோ அப்போ அதிகமாக யூரின் போகும்போது உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய எக்ஸஸாக இருக்கக்கூடிய சால்ட் எல்லாம் வெளியில போனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அது மூலியமாகவும் பிபி கொஞ்சம் குறைஞ்சிரும். ஓகே, அடுத்து இந்த பிட்யூட்ரி கிளாண்ட்ல சுரக்கக்கூடிய ஹார்மோன் அதிகமாச்சுன்னா என்ன பிரச்சனை வருது, கம்மியாச்சுன்னா என்ன பிரச்சனை வருது, இதுலயும் இருக்கு. அதிகமாகிறதுக்கு பேரு ஹைப்பர் பிட்யூட்டரிசம், கம்மியாகிறதுக்கு பேரு வந்து ஹைப்போ பிட்யூட்டரிசம். ஸோ அப்ப அதிகமாச்சு அப்படின்னா, அதாவது கிரௌத் ஹார்மோன் அது அதிகமாயிடுச்சு அப்படின்னாக்க சின்ன வயசுலயே ரொம்ப பெரிய ஆள் மாதிரி தெரிவாங்க, வேகமா வளர்ந்துருவாங்க. அதை தான் வந்துட்டு நம்ம ஜிகாண்டிசம் அப்படின்னு சொல்றோம்.
இதே வந்து கம்மியா செக்ரீட் ஆகுது, அதாவது ஹைப்போ பிட்யூட்டரிசம். ஹைப்போ அப்படின்னா போயிரும், போயிருச்சுனாவே குறையுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்கா க்ரோத் ஹார்மோன் குறைஞ்சுன்னா அவங்க எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் வயசு அதிகமா இருக்கும், ஆனா அவங்கள பார்த்தா குழந்தை மாதிரி சின்ன பையனாவே இருப்பாங்க. அதை தான் வந்து டி வார்ஃபிஷம் அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம இப்போ வந்துட்டு ஹார்மோனையே வந்து ப்ரொடியூஸ் பண்ணி வெளியில அதால தள்ள முடியல அப்படிங்கிறப்ப என்ன நடக்கும் அப்படின்னாக்க, இந்த பிட்யூட்ரி கிளாண்ட்ல வந்துட்டு இந்த ஸ்டேஜ்ல ஹைப்போ பிட்யூட்ரிசம் அப்படிங்கிற ஸ்டேஜ்ல ஹார்மோன் வெளியில வந்து அவுட்புட் வரல. அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஹார்மோன் வந்து உள்ளேயே அக்குமுலேட் ஆகி உள்ளேயே தங்கிடும். ஸோ அந்த ஹார்மோன் எல்லாமே சேர்ந்து டியூமரா ஃபார்ம் ஆயிடும். ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து பிட்யூட்ரி கிளாண்ட்ல கேன்சர் வரும். ஓகே, சரி, ஓகே. இப்ப இந்த ஹார்மோனெல்லாம் நம்ம எப்படி தான் ஞாபகம் வச்சுக்கிறது, எப்படி தான் கன்ஃபியூஸ் ஆகாம வச்சுக்கிறது அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு நம்ம வந்துட்டோம். இப்ப நம்ம ஸ்டைல்ல இதுக்கு உண்டான நிமோனிக்ஸை பார்ப்போம். இப்ப இந்த ஆன்டீரியர்ல இருக்கக்கூடிய இந்த 6, அடுத்து போஸ்ட்ல இருக்கக்கூடிய ஏடிஹெச், அடுத்தது ஆக்சிடோசின், இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? வாங்க நம்ம நிமோனிக்கை பார்ப்போம். ஓகே, இதுல ஒரு ஆன்டி ஃப்ளூகோ டைப்ரோ ஜி அப்படிங்கிற ஒரு மெடிசனை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த பிட்யூட்ரி ஹார்மோன் வந்து கம்மியாவே செக்ரீட் ஆகுது. ஸோ அதனால வந்துட்டு இந்த டேப்லெட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது கீழே இருக்கக்கூடிய இமேஜ்ல வந்து ஒரு போஸ்ட் கார்டு இருக்கு. ஓகேவா? இந்த ஆன்டி வந்து ஆன்டீரியர் பிட்யூட்ரி, இந்த போஸ்ட் வந்து போஸ்டீரியர் பிட்யூட்ரி. இப்ப இந்த போஸ்டீரியர் பிட்யூட்ரியில ரெண்டே ரெண்டு ஹார்மோன் தான். அப்ப போஸ்ட் கார்டை ஞாபகம் வச்சுங்க. அப்ப போஸ்ட் கார்டுல ரெண்டு தான் ரொம்ப முக்கியமா இருக்கும். ஒன்னு ஃப்ரம், இன்னொன்னு டூ. ஓகேவா? போஸ்ட் அப்படின்னாவே ஒருத்தவங்க எழுதுறவங்க இன்னொரு இடத்துல போய் சேர்றது, போடுற இடம் இன்னொரு இடத்துல போய் சேர்ற இடம், இது மாதிரி ரெண்டே ரெண்டு தான் இருக்கும். ஸோ அப்போ போஸ்ட் கார்டை வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஏடிஹெச்சும் இந்த ஆக்சிடோசினும் போஸ்டீரியர் லோப்ல தான் சுரக்குது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஆன்டீரியர் பிட்யூட்ரி லோப்ல ஃபோ அப்படின்னா ஃபோலிகுல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன், லூ அப்படின்னா லூட்டினைசிங் ஹார்மோன், ஹோ அப்படின்னா கார்டிகோட்ரோபிக். அப்ப கார்டிகோட்ரோபிக் எங்க சுரக்கும்? அட்ரினல் கிளாண்டில் சுரக்கும். அப்ப அட்ரினோ கார்டிகோட்ரோபிக் ஹார்மோன். அடுத்தது தைராய்டு ஸ்டிமுலேட்டட் ஹார்மோன். அடுத்தது ப்ரோனா ப்ரோலாக்டின், ஜி அப்படின்னா growth hormone. So அப்போ நம்ம ஈஸியா நம்ம ஆன்டீரியர்ல என்ன போஸ்டீரியர்ல என்ன ஹார்மோன் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிட்டோம் மறக்காம. ஸோ அதுக்கு இந்த ஒரே ஒரு நம்ம டேப்லெட்டை மட்டும் மெமரி பண்ணிக்கோங்க. அந்த டேப்லெட்டோட பேரு ஃபோலுகோ தைப்ரோஜி. ஃபோலுகோ தைப்ரோஜி இப்படிங்கிற ஒரு டேப்லெட்டையும் இந்த போஸ்ட் கார்டு இதை ரெண்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா ஒட்டுமொத்த ஹார்மோனையும் நம்ம மறக்க மாட்டோம். இதுல இருந்து வரக்கூடிய எம்சிக்யூவை நம்மளால கண்டிப்பா குழப்பம் இல்லாம அட்டன் பண்ண முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையாங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற என்ன டாபிக் உங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Thank you.